ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொலியில் தவ வலிமை என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்ப்போமா? போரில் தோற்று நம்பிக்கை இழந்து போயிருந்த அரசன் ஒருவன் முனிவரின் ஆசிரமத்திற்கு அடைக்கலம் தேடி போனான். முனிவர் பெருமானே, போரில் தோற்று நாட்டை இழந்து விட்டேன், அன்பு கூர்ந்து என்னை கைதூக்கி விட வேண்டும் என்று வேண்டினான். முனிவர், அரசே, அதோ அந்த மரத்தின் கீழ் போய் நின்று உன் விருப்பத்தை சொல் என்றார். அது கற்பக விருட்சகம். அதனால் அரசன் எண்ணம் நிறைவேறியது. இழந்த நாட்டை பெற்றுவிட்டான். ஆனால் மறுபடியும் ஆசிரமத்திற்கு போய், முனிவர் பெருமானே, தாங்கள் விரும்பியதையெல்லாம் அளிக்கும் கற்பக மரமே தங்களுடன் இருக்கும்போது ஏன் இப்படி ஏழையாகவே இருக்கிறீர்கள்? மிகவும் தேவையான சௌகரியங்களை கூட கேட்டு பெற்றுக்கொள்ளவில்லையே, ஏன் என்றார். அரசே, நாங்கள் கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை நடத்துகிறோம். ஆகவேதான் கற்பக மரம் இங்கே முளைத்துள்ளது. எனது தவம் தளர்ச்சியடையுமானால் அந்த கணத்திலேயே இந்த கற்பக மரத்தின் சக்தி போய்விடும். மனிதன் உயர்ந்த லட்சியத்தை அடைய ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் செயல்படும் போது சுற்றுப்புற சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பொருட்படுத்தவே கூடாது. பற்றற்ற மனநிலையுடன் செயல்பட வேண்டும் என்றாராம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.